அழகை காட்டி போஸ் கொடுத்த நடிகை கனிகாவின் புதிய புகைப்படங்கள் இணையத்தில் வெளியாகி செம வைரலாகி வருகிறது. தமிழில் எதிரி மற்றும் வரலாறு உள்ளிட்ட படங்களில் நடித்த kaniha அதன் பிறகு காணாமலே போனார். மலையாள சினிமாவில் தொடர்ந்து கவனம் செலுத்தி வருகிறார் kaniha. மலையாள நடிகையான kaniha தமிழ் சினிமாவில் மணிரத்னம் தயாரித்த 5 ஸ்டார் படத்தின் மூலம் அறிமுகமானார். அதன் பின்னர் பல படங்களில் நடித்த கனிகாவுக்கு நடிகர் அஜித்குமார் நடிப்பில் வெளியான வரலாறு திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் பிரபலமான நடிகையானார் kaniha. இந்த திரைப்படத்தில் இவர் மைய கதாபாத்திரமாக நடிக்கவில்லை என்றாலும் இவருடைய கதாபாத்திரம் பாராட்டுக்கள் பெற்றன. ஒரு கட்டத்தில் திருமணமாகி செட்டிலான kaniha ஒரு கட்டத்தில் தமிழ் சினிமாவிலிருந்து ஒதுங்கிய இவர் தற்போது மீண்டும் நடிக்க துவங்கியுள்ளார். தமிழில் விக்ரம் நடித்த கோப்ரா, விஜய் சேதுபதி நடிக்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர் போன்ற படங்களில் நடித்துள்ளார். இதை தவிர பாப்பன், இடேரி போன்ற மலையாள படங்களிலும் அவ்வப்போது நடித்து வருகிறார். தமிழில் எதிர்நீச்சல் என்ற தொலைக்காட்சி தொடரில் நடித்து வருகிறார். தற்போது எதிர்நீச்சல் சீரியல் மூலமாக தமிழக பெண்கள் ரசிகர்களை மிகவும் கவர்ந்திருக்கிறார். இந்த சீரியல் கடந்த சில மாதங்களாக அதிக அளவில் பார்க்கப்படும் சீரியலாகவும் மாறியுள்ளது. மேலும் பல சர்ச்சைகளையும் உருவாக்கியுள்ளது. இந்த தொடர் மூலம் தமிழக பெண் ரசிகர்களை கவர்ந்த kaniha இன்ஸ்டாவில் வெளியிடும் அவருடைய புகைப்படத்துக்காக தனி ஒரு ரசிகர்கள் பட்டாளத்தையே உருவாக்கி வைத்துள்ளார். தற்போது இளம் நடிகைகளுக்கு போட்டியாக இவர் வெளியிடும் புகைப்படங்கள் இணையத்தில் கவனம் பெறுகின்றன. அந்த வகையில் இப்போது சேலை அணிந்து இவர் வெளியிட்டுள்ள புகைப்படங்கள் இணையத்தில் படு வைரலாகி வருகின்றன. கனிகாவை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.